இந்த வீடு விற்பனைக்கு உள்ளதுங்க. Land building approved. Mini car நிறுத்தலாம். இந்த வீடு தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு, நிலம், தோட்டம் வாங்குவதற்கு அணுகும். இது ஹால். இது இந்த வீடு பார்த்தீங்கன்னா அயோத்தியபட்டினம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் வருங்க. வீடு நல்லாயிருக்கும். நல்லா வாஸ்து பிரகாரம் கட்டியிருப்பாங்க. இது கிச்சன். லோன் நம்ம லோனு வாங்கிக்கலாங்க. Land building approved. வீட்டின் விலை 80 லட்சம், அனுசரிப்பு உண்டு. மொத்தம் 3 பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இது பெரிய பெட்ரூம்.
200 கம்மி தர மாட்டேங்கிறாங்களா? அதுதான் அப்ரூவ்டு. நீங்கள் பிரிக்கும் போது அவன் நான் பிரிச்சு
அக்கம் பக்கம் வீடு உள்ளதுங்க.
இங்கே ஒரு பாத்துருங்களா? ஆட்டோ வந்து எல்லா யாரும் கேட்கறது.
ஃபேஸ்புக் எடுத்துக்கணும்.